என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் எண்பத்தி நான்காவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சன்னிதானத்திலே வந்து காணப்படுவார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். யாரை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் சுட்டி காட்டுகிறார்? யாருக்குள் பலத்தின் மேல் பலம் கிடைக்கும்? யார் தேவனுடைய சன்னிதானத்தில் வந்து காணப்படுவார்கள்? முந்தின வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவாயிருந்தாலும் அதில் உருவ நடந்து போகிறவர்கள், கர்த்தர் தங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கிற எந்த பாதையாக இருந்தாலும் அதில் மனமுவந்து அவர்கள் நடந்து போகிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள்தான் பலத்தின் மேல் பலத்தை பெற்றுக்கொண்டே இருக்க ஆரம்பிப்பார்கள். அது மாத்திரமல்ல, அவருடைய முடிவு எவ்வளவு மகிமையானதாய் காணப்படும். தேவனுடைய சன்னிதானத்தில் சியோன் பர்வதத்தில் வந்து காணப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். பாருங்கள், அருமையான மகனே, அருமையான மகளே, உன் வாழ்க்கையில் கர்த்தர் அனுமதிக்கிற எந்த பாதையாக இருந்தாலும் அதில் நடந்து போ என்று சொல்லி கர்த்தர் சுட்டி காட்டுகிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உங்களை பலகீனப்படுத்தும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமா இல்லை. கர்த்தருடைய சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து அந்த பாதையில் நடந்து போகும் பொழுது நீங்கள் பலவீனப்பட்டு போவது இல்லை. மாறாக பலத்தின் மேல் பலத்தை பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். தேவ சன்னிதானத்தை போய் அடையத்தக்கதாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மறுரூபத்தை கொண்டு வர ஆரம்பிப்பார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அதில் உருவ நடந்து போங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.